Maya Maya good girl. No no no. இலங்கையில் பார்த்தீங்கன்னா பிரதானமாக ரெண்டு சர்டிஃபிகேட் இருக்கும். ஒன்று KSL, மற்றது பார்த்தீங்கன்னா CKC. Okay, நிறைய பேர் கேட்டு நீங்கள் maaran maya காட்டுக்கொண்டு நான் கொஞ்சம் ரெண்டுமே கொஞ்சம் வெயிட் பண்ணேன். ஏன்டா இதான கூட nikki. டே nikki, சிட்டியான அடியப்படுத்தும் போட்டு பூனே விளையாட்டுக்கு தான். இது டிரான்ஸ்ஃபார்ம் என்ன?
டிரான்ஸ்ஃபார்ம் இது. அதான் சர்டிஃபிகேட்.
ஓகே, இங்கே பாருங்க விளையாட்டு எப்படி ஓடி விளையாடுறாங்கன்னு பாருங்க மூணு பேரும்.
அங்கே போனால் மண்டேயில் செய்யலாம், கொழம்புல செய்யணும்.
கொழம்புல செய்யணும் என்ன? ஓகே,
ஆன்லைன்லன்னா நீங்கள் இங்கே ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு
இந்த பாருங்க என்ன வாங்கல, எல்லாம் வாங்கலாம், எல்லாமே பண்ணலாம்.
வாங்கல பெட்ஸுக்குரிய எல்லாம் பண்ணலாம். ஓ, அதுக்குரிய சாப்பாடுகள், மருந்து, கூடு
ஓகே, உயிர் நாங்கள் அண்டைக்கு இப்போ நோ பாருங்க, சரண்டர் ஆகிட்டார். நோண்டு ஒன்று வந்து சரண்டர் ஆகிட்டே. டே சாரிடா. அண்டைக்கார கேட்டிருந்தவ. இப்போ நான் இம்போர்ட் பிளட் லைனில் வந்து german shepherd எடுக்கிறேன் தானே, அதே மாதிரி ரோட் பில்லர், மற்ற டோபர்மேன் பிஞ்சர், லேப்ரேட்டர் அதுகளும் எடுத்துக்கொள்ளலாமா?
எடுக்கலாம். ஆனால் அதுக்கேற்ற ப்ரைஸ் வரும்.
எடுக்கலாமா? வணக்கம் என் மக்கள், இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோமாண்டா, இங்கே வேறுங்க பல நாள் கழித்து ஒரு வீடியோ செய்ய போகிறோம். ஒன்றில் ரெண்டு பேரில் நான் எதிர்பார்க்கல maaran இங்கே பாருங்க அடி வாங்க போகிறேன், ஊத்த விரட்டுறேன் இந்த டிஷர்ட்டை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க கொமெண்ட்ஸ், புது வீடியோலையும் சரி பழைய வீடியோலையும் சரி, அண்ணா maaran maya காட்டுங்க, maaran maya காட்டுங்க, maaran என்ன செய்கிறான்ட்டு ஏகப்பட்ட பேர் கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தவ. எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. முந்திலேருந்து ஒரு பிராணிகள் செல்ல பிராணிகள் வீடியோ போடுறதான், ஆனால் அப்பப்போ வந்து அப்டேட் பண்ணுறோம் நாங்கள். அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவைய விரும்பினோம். அதிலே முக்கியமான ஒரு விஷயம் என்ன கவர்ந்த விஷயம் என்னென்னா, ஒரு நாள் மரணமடன் சந்தைக்கு போயிருந்தேன் நான். போய்க்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன படியன் பட்டாவில் இருந்தேன் நினைக்கிறேன், தன் அப்பாவோட வந்திருந்தேன் நினைக்கிறேன். இருக்கைக்கே திடீரென்று கை காட்டி கூப்பிட்டுட்டான். அந்த சின்ன படியன் கூப்பிட்டான். கூப்பிட்டு கேட்ட முதலாவது விஷயம், அண்ணா maaran என்ன செய்கிறார் என்ன கேட்கல, அண்ணா எப்படி இருக்கிறீங்க ஒன்றும் கேட்கல, நேரடியாக கேட்டது வந்து அண்ணா maaran என்ன செய்கிறான்ட்டு. இப்போ நான் சொல்ல வரேன்டா, அப்படி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்களோட செல்ல பிராணியை விரும்பினோம். பொதுவாகவே செல்ல பிராணியை விரும்புகிறார்கள் நிறைய பேர் இருப்பினோம். அந்த வகையில் இப்போ வீடியோவில் காட்டுறதால அவைக்கும் ஒரு சின்ன விருப்பம் ஒன்று இருக்குது. அதால் மெயினாக வந்து அந்த கொமெண்ட்ஸ் பண்ணாக்களுக்காக இன்றைக்கு அந்த வீடியோ செய்ய போகிறேன். அதை விட ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ நான் கடைசியில் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் மல்டி ஃபார்ம் தட்டாறு சந்தியில் இருக்கிற மல்டி ஃபார்முக்கு போக போகிறேன். என்னதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட maya இருக்கிறதானே வா கனாலத்து புற காட்டுறேன்னு நினைக்கிறேன். இந்த நல்லா வளர்ந்துட்டாள். இது பாருங்க, இவங்க பார்த்தீங்கன்னா நான் அப்போ வாங்கிக்கு ஒன்று ரெண்டு வீடியோக்கள் போட்டிருப்பேன். வேறு இடையிலையும் சொல்லியிருப்பேன், இம்போர்ட் பிளட் லைன் நாயின்ட்ட வந்து குட்டியண்டு அந்த வகையில் சர்டிஃபிகேட் வரும். இன்றைய தான் வந்து அந்த சர்டிஃபிகேட் வந்திருக்குது. என்னடா நாயெல்லாம் வளைஞ்சு போயிட்டு இப்படியே போயிடுவான்னு இல்லை, இப்படியே ஓடி போய் குளிச்சிடுவேன். உடுப்பெல்லாம் துவைச்சி போட்டுட்டு அப்படியே குளிச்சிடுவேன். அதான் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. பொதுவாக எங்களோட வீட்டு நாய் அலையிறண்டாலே ஒன்றில் வீட்டை போயிட்டு பின்னேரம் வரைக்கும் அவையோட கொஞ்சம் நேரம் விளையாடி போட்டு குளிப்பேன். இல்லாட்டி இப்படி குளிக்கிறதுக்கு முதலோ இல்லாட்டி விளையாட போகிறேன்னா குளிச்சுட்டு சாரி விளையாடிட்டு வந்து குளிப்பேன். அந்த வகையில் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வளவுக்கு வந்து நிற்கிறேன். கொஞ்சம் தெளிவாக தெரியும். கிட்டத்தட்ட 4 பேர் எங்களோட வீட்டு 4 பேர் இருக்கணும். முதலாவது வந்து எங்களோட பூனை, அவர் தான் மூத்தவர். நிக்கியை பற்றி ஒன்று சொல்லணும். அவருக்கு பேர் nikki. கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 3.5 வயசு ஆகுது. ஆனால் நிறைய பேர் maaran maya வை கேட்குறீங்க ஒழிய நிக்கியை காட்டுங்கன்னு கேட்டதில்லை. ஏன்னா இந்த வீடியோவில் செல்லப்பிராணி வீடியோவில் அப்போ முதலாவது காட்டினது எங்களோட நிக்கியை தான். இங்கே பாருங்க, nikki பாருங்க, அப்படியே இருப்பார் பாருங்க, ஒரு வித்தியாசம் இருக்காது. nikki வா. இவரை தான் வந்து மெயினாக அப்போ ஆரம்பத்துலேருந்து காட்டுறேன் நான். ஓப்பனாக சொல்ல போனால் எனக்கு முதலாவது பிடிச்சது எல்லாரையும் பிடிக்கும் என்று இருந்தாலும் இவர் தான் அந்த முதலாவதாக வந்தது எங்கட வீட்டை. இந்தா இதான் எங்கட nikki. டே nikki nikki. ஆனால் ஆள் பெருசாக பார்த்தா அந்த பெரிய நாட்டு பூனை மாதிரி இருக்காது, பெரிய பூனை மாதிரி ஒரு குட்டியாக தான் இருப்பார் பார்க்க. சிலர் சொல்லி நம்ம பூனை அலைஞ்ச என்ன வளராதுண்டு. அது உண்மையோ ஒன்றும் தெரியலை. ஆனால் நான் கூடுதலாக தூக்கி தடவுறது அதால் தான் அப்படி இருக்கிறானா இல்லாட்டி வேறு காரணம் இருக்கோ தெரியலை. சில சில இனங்கள் சில சின்ன இனமாக இருக்கும். இங்கே பாருங்க. டே nikki nikki, அது ஏன்னா பின் வளவுக்கு நிற்கிறேன். maya இங்கே பாருங்க, அங்கால போய் நிற்கிறோம். இதுதான் ஊர் மேய்கிறன்றது. கடும் பிஸியாக நிற்கணும் அங்கால வேறுங்க. டே nikki, நாங்கள் யாராவது வளவுக்கு வந்தால் எல்லாருமே லைனுக்கு பின்னுக்கு வந்துடுவோம். அவைக்கு ஒரு புதினம் உண்டு. டேய் பூனை, டேய் பூனை, எத்தனை பேருக்கு பூனை பிடிக்க மாட்டேங்களா கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் என்ன பூனை அலையக்க கொஞ்சம் பார்த்தாலே வேணும். அதையும் இந்த வீடியோவில் டிஸ்க்ளைமராக சொல்லிக்கொள்கிறேன். ஏன்டா பூனை முடி வந்து உடம்பு கூடான்னு சொல்கிறவன். நாய் முடியும் அப்படி தான். ஆனால் பூனை முடி கொஞ்சம் கூட கூடாதுன்றபடியாக ஏதாவது பூனையை தடவினா காய் கழுவுறது இதெல்லாம் வழக்கம் வச்சுருக்கணும். இந்த இவங்க தான் maya. சிலர் வந்து ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்ப்பினம், ஏற்கனவே தெரிஞ்சாங்களே தெரியும் மாயாண்டு. பாருங்க, நல்லா வளர்ந்து கிட்டத்தட்ட வாண்ட வயசு வந்து வெறும் 6.5 மாதம்தான். நல்ல ஒரு வளர்த்தி. இந்த maya maya மூஞ்சியா காட்டுண்டு. Maya Maya good girl. No no no. இன்னும் வளரும், இன்னும் நல்ல உடம்பு வச்சு இன்னும் வளரும். டக் டக்குன்னு உயர்ந்து கொண்டு போனபடியாக நார்மலாக தான் உடம்பு இருக்கும். இனி கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு வைக்க தொடங்கிட்டு இப்போ வாக்கு.
இவாக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வந்துருக்குது. அப்பா வந்து இம்போர்ட் பிளட் லைன், தாய் வந்து ஒன் சைடுன்னு சொல்லுவோம். அந்த வகையில் சர்டிஃபிகேட் காட்ட போகிறேன். கொஞ்சம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசியில் இது வந்து உண்மையாக என்டர்டைன்மெண்ட் பர்பஸ் கொள்ளி தான் இந்த வீடியோ. ஆனால் கடைசியில் வந்து அந்த சர்டிஃபிகேட் பற்றி சில விஷயங்கள் வந்து அந்த மல்டிஃபார்ம் அக்காட்ட கேட்டு சொல்லுவேன். என்ன மாதிரி சர்டிஃபிகேட், அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது, ஏன் அந்த சர்டிஃபிகேட் எடுக்கிறேன்ட்டு. இன்னும் ஒரு விஷயம் சொல்லிக்கொள்கிறேன். எனக்கு வந்த சர்டிஃபிகேட் வந்து KASL certificate, kennel association of ஸ்ரீலங்கான்ற ஒரு சர்டிஃபிகேட். இலங்கையில் பார்த்தீங்கன்னா பிரதானமாக ரெண்டு சர்டிஃபிகேட் இருக்கும். ஒன்று KASL, மற்றது பார்த்தீங்கன்னா CKC, Ceylon kennel கிளப்னு சொல்லுவோம். அந்த வகையில் எனக்கு வந்த Certificate KASL, மற்றது CKCன்னா நார்மலாகவே ரெண்டுமே வேறு வேறு அசோசியேஷன். சிலோன் கெனல் கிளப், அது வந்து கெனல் அசோசியேஷன் ஆஃப் ஸ்ரீலங்கா. பூனை இருக்கிற மாறனா காணையில் மாயாண்டே நீ தான் ஹீரோ, இதில் ஹீரோயின் மாறா maya பாருங்க விளையாட்டு சிட்டியான அடியனப்படுத்தும் போட்டு பூனைய விளையாட்டுக்கு தான். என்னடி என்னடி maya பாருங்க மாயாண்ட முகத்தை. maya வந்து மேட்ட நிறைய பேர் யோசிப்பீங்க என்ன மாறனோட முடி குறைவாக இருக்குன்னு. இது வந்து பியூர் ஷார்ட் கட் தெரியும் தானே. என்ன வந்து பியூர் ஷார்ட் கட்டுண்டா வந்து முடி வந்து இருக்காது, குறைவாக தான் இருக்கும், சிங்கிள் கோட்டில் இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா புஷ் கோட்டுன்னு சொல்லுவோம். புஷ் கோட்டுன்னு உண்மையாக இல்லை. மற்றது பார்த்தீங்கன்னா லாங் கோட்டுன்னு சொல்லுவோம். பொதுவாக லாங் கோட் ஷார்ட் கோட் ரெண்டு தான் இருக்குது. லாங் கோட் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வேறு நாயின் வெளியே. ஷார்ட் கோட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை குறைவாக எடுக்கலாம், 50, 70, 75,000 அப்படி அந்த விலைக்கு எடுத்துக்கொள்ளலாம். சில 40,000 கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த பாருங்க maaran வாரர், maaran வாரன் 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 maaran. கிட்டத்தட்ட maaran உயரத்துக்கும் maya வந்துட்டு பாருங்க. கொஞ்சம் maaran உயரம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 8.5 மாதம், இவ வந்து 6.5 மாதம். இவாண்ட டேட்டை பர்த், இவர்கிட்ட டேட்டை பற்றி நான் சொல்லிக்கொள்கிறேன். 6ஆம் மாதம் 7ஆம் தேதி தான் maaran. அதே மாதிரி அவ 8ஆம் மாதம் 7ஆம் தேதி maya. கிட்டத்தட்ட செட்டியாக 2 மாதம் வித்தியாசம் ரெண்டு பேருக்கும். ஒரே டேட், ஆனால் மாசத்துல வந்து வித்தியாசம். அடி வாங்க போகிற maaran. மாறன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏறுறதான் வேலை. இந்தா ஏறி தன்னை தடவணும். இது செட்டியான பொசசிவ்னஸ் இவருக்கு. ஒரு ஆள் தடவை இப்போ பாருங்க, ஒரு ஆள் தடவினா மற்ற ஆள் பிடிக்காது. maya maya இங்க பாருங்க, தன்னை தான் தடவணும்னு முதல்ல வந்து நீங்கள் அப்படி ஒரு பொசசிவ்னஸ் இருக்குது மாயாவுக்கு. அப்படி பொசசிவ்னஸ் அண்டு இல்லை, ஆனால் விருப்பம் தடவுறதுக்கு. இவருக்கு வந்து ஆக பொசசிவ்னஸ் இருக்குது. ஏன்னா முதலே வந்தபடியா நேற்று தான் ரெண்டு பேரும் குளிச்சது. இண்டே பாருங்க மண்ணை பிராண்டி காலில் ஊற்ற ரெடி போட்டு வந்து நிற்கிறேன். இந்த பூனையை போட்டு படுத்துகிற வாடை பாருங்க.
அதுக்கு விளையாட்டு புத்தி maaran. இப்போ jhon நின்றவர் ஜோனை காணையில. jhon வாங்கடா டேய். maya என்னடா அப்பா பிரச்சனை? டிஷர்ட் சரி இந்த அம்மாட்ட பேச்சு கொண்டு போகிறேன். இவர் வந்து லாங் கோட்டும் இல்லை, ஷார்ட் கோட்டும் இல்லை, கொஞ்சம் மீடியமான இதில் வந்து முடி இருக்கும். ஆனால் இவர் வந்து அந்த இம்போர்ட் பிளட் லைனுக்கு வர மாட்டார். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அடி அடி பண்ண போகிறேன் வித்தியாசம். டேன் கலரோ ப்ரௌன் கலரோ இல்லை, பெருசாக சின்ன கொஞ்சம் கொஞ்சம் ப்ரௌன் இருக்கு ஒழிய நார்மலாக பல ஜென்ரேஷன் தாண்டி வந்துட்டார். ஆனால் அவாவில் அந்த புரிமான ஒரு வித்தியாசம் தெரியும். அந்த கலர்ஸ் வந்து அப்படி அக்யூரேட்டாக தெரியும். நெத்தியில் டேன் கலர் கூட இருக்குந்தா. maya maya பாருங்க தலைவன் என்னதான் இருந்தாலும் வந்த பாசம் ஒரு தனி பாசம். இந்தா என்ன அப்படி இப்போ இருக்கிற நாய்க்கே உண்மையாக பொசசிவ்னஸ் கூடா இந்த நாய் தான். நான் உண்மையாக நாயின்னு சொல்லக்கூடாது, செல்லப்பிராணி தான் jhon இவருக்கு. இந்தா இங்க பாருங்க, பயங்கரம் வேண்டாம். இவருக்கு வந்து கிட்டத்தட்ட நிக்கியை விட ஒரு 4 மாதம் இளமை. அவர் 3.5 வயசுண்டா, இவர் ஒரு 3 வயசும் 2 மாதம் அப்படித்தான் சம்திங் ஏதோ. இங்கே பாருங்க விளையாட்டு எப்படி ஓடி விளையாடுறாங்கன்னு பாருங்க. 3 பேரும் விளையாட தொடங்கினாங்களேண்டா எல்லாரும் வீட்டை போயிட்டான். மூத்தவர் வந்து அவர் தான். இவருக்கு முதல்ல இன்னும் ஒரு பூனை இருந்தது. முந்தி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது கிட்டத்தட்ட வேண்டி ஒரு அதுக்கு nikki தான் பேர். ஒரே மாதத்துலேயே செத்துட்டுது. 2021 வேண்டது. அதுவும் இது 2021 தான். நாய் கடிச்சு செத்துட்டுது. அதுக்கு பிறகு தான் இந்த பூனை நாங்கள் வளர்த்த ரெண்டாவது பூனை. இவர் தான் இப்போ நிற்கிறார். எனக்கு ஸ்பெஷல் இவர். இவருக்கு பேர் nikki, அவருக்கு பேர் maaran. நிறைய பேர் ஜோசிப்பிங்க இந்த பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குண்டு. ஒரு இடம் இல்லை, சுகைல் உலகர்ன்ற ஒரு யூடியூப் சேனல் நான் முந்திலிருந்து அடிக்கடி சொல்லுவேன், நான் பிடிச்ச சேனல் ரெண்டு வந்துட்டாங்க. அதில் வேறு நாய்க்கு maaran தான் பேர், பூனைக்கு பார்த்தீங்கன்னா nikki. அந்த சேனல் நாம் வந்து மெயினாக நான் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு பிரதான ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது அந்த சேனல் தான். ஆகவே சேனலை தொடங்கும் போதே பூனையெல்லாம் வேண்டிட்டேன். அப்போவே அதுக்கு nikki என்ற பேர் வச்சுட்டேன். இந்தா வேண்டா ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணுறவே, ப்ரோ சுகைல் வ்ளாகரில் வர்ற இதுக்கு வந்தானே பேருண்டு, அதெல்லாம் வச்சுக்கிட்டாங்க. அதை இந்த ஓப்பனாக சொல்லிட்டேன். இந்தா டே maaran, டே maaran, ஆ ரெண்டு உங்க பாருங்க. இந்த maya தான் வந்து ஆக அந்த விளையாட்டு குணம் வேண்டாம், வெறும் விளையாட்டு குணம் தான். அந்த பூனைக்கு வந்து ஒரு அடி என்ன இருக்கு, அதுவுமே விளையாடுது பூனையோட. இந்த பாருங்க பூனைகிட்ட அடி பண்ணி போட்டும் இருக்கு. ஆனால் சிலது பூனைக்கு ஒரு நல்ல குணம் வந்து தானே போய் சொல்லுவார் நாயோட. இந்த வாழை ஆட்டுதுன்றாலே பூனை அந்த விளையாட்டு புத்தியில இருக்கின்ற அர்த்தம் வந்து பாருங்க.
மாற உனக்கு என்ன பிரச்சனை? ஆ, என்ன பிரச்சனை உனக்கு? இல்லை கேட்குறேன். maaran maya. இன்னும் ஒரு விஷயம் என்னடா, முந்தி இவர் தான் முந்தி வீடியோக்களை காட்டிட்டு போய் இவர் வந்து மோட்டோ பைக்கில் ஏறுவார். இப்போ இவாவும் வந்து ஏற பழகிட்டோடைய ரெண்டு பேருக்குமே போட்டி, யார் முதலாவது மோட்டோ பைக்கில் ஏறுறான்ட்டு. சடாரண்டு வந்து நிற்பின மோட்டோ பைக் எடுத்தோன்னே யாரா ஏறுறான், அடி கொண்டு ஊத்திக்க ஊத்திக்க ஊத்த ஊத்த நோ நோ நோண்டா ரெண்டு பேரும் அடங்கிடுவினோம். முந்தி ஒரு வீடியோ தனி வீடியோ போட்டுருவேன், சில சில கொமான்ஸ் பழக்கி இருக்குண்டு. நோ பாருங்க, சரண்டர் சரண்டர் ஆகிட்டார். நோண்டு ஒன்று வந்து சரண்டர் ஆகிட்டார். டே சாரிடா எட்ட மாதிரி. Maya come come come. No no Maya no. Maya குழப்படி நீ வேற வேற சரியோ, நீ தான் இப்போ உள்ளதுக்கே குழப்படி இருக்க, பயங்கர குழப்படி. maaran கொஞ்சம் பேசினா பயந்துடும், ஆனால் இதுவும் பயப்படும் தான். ஓகே, நிறைய பேர் கேட்டு நீங்கள் maaran maya காட்டுக்கொண்டு நான் கொஞ்சம் ரெண்டுமே கொஞ்சம் வெயிட் பண்ணேன். ஏன்டா சர்டிஃபிகேட் வருதுன்றவ போன கிழமையே வந்துட்டா நான் எடுக்க நேரம் இல்லாத வரையும் இன்றைய தான் போய் எடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் நிறைய ப்ரொசீஜர் எல்லாம் இருக்கா. அப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஃபார்ம் போடணும். அதாவது ஏற்கனவே maya வந்து ஒரு 2 மாதத்துக்கு பிறகு தான் வேண்டியிருந்தோம் நாங்கள். மாயாவுக்கு வயசு அப்போ 2 மாதத்துக்கு மேலே குட்டியிலே வாங்கி, குட்டி தான் பொதுவாக 45 நாளில் வேண்டுவாங்க. நாங்கள் ஒரு 60 நாளுக்கு மேலே கழிச்சு தான் வந்தது எங்கள்கிட்ட நாய்க்குட்டி. அதால் முதல் ஓனர் பேர் தான் கிடக்கு. நான் இனி அதை பேர் மாற்றம் எல்லாம் செய்யணும், அதையும் சொல்லிக்கொள்கிறேன். nikki இங்கே பாருங்க, நிக்கிடா nikki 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 என்ன கொஞ்சம் விளையாடு குணம் வந்துட்டு ஆளுக்கு. ம் வாங்க வாங்க எல்லாம் போவோம், வீட்டை போவோம், வாங்க வாங்கடா டே, வா வா போவோம் வா maya. மற்றது ஒரு நான் நினைக்கிறேன் நிறைய காலத்துக்கு பிறகு maaran maya வீடியோ போட்டிருக்கேன். நம்ம இந்த ப்ரோக்ரஸ் வளர்ச்சி எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது ரெகுலராக பார்க்குறாங்க தெரிஞ்சிருக்கும் வளர்ந்துருக்கா இல்லையாண்டு. வளர்ந்துருக்குது தான், ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் கூட மாற்றம் தெரியும். நாங்கள் தொடர்ந்து பார்க்குறோடைய பெருசாக தெரியாது. இங்கே பாருங்க போய் நம்ம வீட்டை nikki நீ யாரும் வந்துடுவேன் கொஞ்சத்தில். இங்கே பாருங்க, எங்கே போனாலும் இங்கே எங்கே போனாலும் பின்னுக்கு தெரியுதான் வேலை. எங்கே பாருங்க maya வாங்க சிட் maaran. Maaran குட் பாய் இல்லோ, maaran வந்து குட் பாய். அப்படியே பார்த்தீங்கன்னா எனக்கு குளிச்சுட்டு வடிவா குளிச்சுட்டு மல்டி ஃபார்முக்கு போய் கொள்வேன். அங்கே போய் அதிலே ஒரு சின்ன கிளிப் பண்ணி எடுத்துக்கொள்வேன். என்ன மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். பாருங்க, நான் வந்து விசில் அடித்தா மாயான்னு கூப்பிட தேவையில்லை. ஏதோ சாப்பாடு தர போகிறான்னு என்னோட வந்து நிற்கும். மற்றாக்கள் கூப்பிட்டா பெருசாக போகிறேன், இல்லைண்ணா அடித்தா வந்து நிற்பார். Maya maya குட் கேர்ள் இல்லோ நீங்கள்? ஆ maya குட் கேர்ள் இல்லோ? maya மாயாவில் வாசம் அடிக்குது. maaran மாயாவில் சென்ட் அடித்தது நைட்டு குளிச்சுட்டு நல்லா வாசம் அடிக்குது. மாயாவும் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துட்டா. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு வைக்குது. இதை விட கொஞ்சம் மெல்லிசாக இருந்தவா இப்போ நல்லா வளர்த்தி வந்து கொண்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பும் வச்சு கொண்டு வருது, வெயிட்டும் கூட்டிகிட்டு வருது. வைடாங்கில் காட்டுறபடியே சில உங்களை மெல்லிசாக தெரியலாம். இப்போ 1xல விடைக்க இந்த பெருசாக தெரியும். maya பார்த்தீங்களா காது எவ்வளோ பெரிய காது. maya காது பெருசாடா மாயாக்கு. இங்கே பாருங்க, இப்படித்தான் அங்கே இருந்தால் பக்கத்தில் வந்து இருந்துடுவார். இப்போ கன நேரம் இருந்தவர் தமிழில் ஃபோட்டோ எடுத்துனாங்க. அவ்வளோ நேரமும் பொறுமையாக இருந்தவர். போய் படுத்துட்டு இருந்தா அப்படி இவனையும் காட்டி முடிச்சிடுறேன். இவன் பேர் jhon. அப்போ வந்துட்டு ஓடிட்டேனே. அப்போ சொல்லணுமெண்டு அப்படியே விடுபட்டு போச்சு. உண்மையிலே எங்கட விட்டு அந்த பாசத்துக்குங்கிற ஆண்டை வேறு தான். செடியான பொசசினஸ் கூட மெட்டாக்களை விட தனக்கு தான் கூட தடவணும். இது தண்டு தடவுறண்டா அப்படி விருப்பம் உங்களோட ஜோனுக்கு. இவர் வந்து எங்களோட ஊர்னே தான். ஆ தடியா டே தடியா பா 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 jhon பா ஜங்குட்டி வேற வேறங்க ஜங்கு வந்துட்டாங்க மெட்டாக்கள். வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. வேற என்ன தனக்கு தமிழ் தடை போட மாட்டேன். வேற வேற ஒரு வேட்டக்கன். ரிட்டான் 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 ரிட்டான். குளிக்கணுமாடா. பாய் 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 பாய். நான் குளிச்சுட்டு போகணுமில்ல, நேரம் போச்சு. Bye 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 bye. Okay அக்கா வணக்கம். உங்களோட பேர் நீங்களே சொல்லிவிடுங்க.
வணக்கம். மிஸ்ஸஸ் தீபிகா ரஜீவன்.
ஓகே, நானும் இங்கே கடைக்கு ரெகுலர் கஸ்டமர். ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன் சர்டிஃபிகேட் வந்தேன் வந்துட்டு தான்.
ஆமாம், வந்துட்டு.
ஓகே, வந்த அப்புறம் தான் கேள்விப்பட்டேன். அதுக்கு இன்னும் நிறைய ப்ரொசீஜர் இருக்குண்ணே.
ஆமாம்,
ட்ரான்ஸ்ஃபர் ஃபார்ம் அது இது பேர் மாற்றம், ஓகே நிறைய இருக்குண்ணே. ரைட், இதான் இது இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஃபார்ம் என்ன.
ட்ரான்ஸ்ஃபார்ம் இது.
ஓகே ஓகே.
அதான் சர்டிஃபிகேட்.
இப்போ என்ன முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சர்டிஃபிகேட்டில் என்னென்ன விஷயம் நாங்கள் பார்க்கணும் இதில்?
இது நீங்கள் வாங்கின டாக்ஸோட பேரண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் இருக்கும்.
ஓகே, இதில் ஓகே
இது கிராண்ட் பேரண்ட்ஸோட இருக்கும். இதில் இது கிரேட் கிராண்ட் பேரண்ட்ஸோட இருக்கும். இப்போ இதுண்டு அம்மா அப்பா, இது இந்த இதுண்டு அம்மா அப்பாண்ட இந்த டீட்டெயில்ஸ் தான் இது.
ஓகே ஓகே
இப்போ மேலும் ஃபீமேலும் தானே, அப்புறம் வேறு வேறு ஜென்ரேஷன் தானே வரும்.
ஓகே. ஓ
அப்போ அதே மாதிரி இதுண்டே அம்மா அப்பா, இதுக்கு ரெண்டு அம்மா அப்பா வரும், இதுண்டே அம்மா அப்பா, அப்படி அந்த டீட்டெயில்ஸ் இருக்குது.
ஆமாம், ரைட். இது நார்மலாக இது இம்பார்ட்டண்ட்னா இப்போ இது வந்து வெளிநாட்டில் இருக்கிற நான் இந்த தகப்பனாக இருக்கலாம் என்ன?
அப்படி தான் இருக்குது.
Right right okay. Sometime இது அம்மா இதில் வந்து சில ஒன்று இம்போர்ட்டாக இருக்கலாம் இந்த உதாரணத்துக்கு இது.
ஓ, ஒன்று ஆமாம், ஒன்று இம்போர்ட்டாக இருக்கும், சிலது ஒன் சைடு இம்போர்ட்டாக இருக்கும்.
ஓகே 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 ரைட். இதான் சர்டிஃபிகேட் என்ன?
ஆமாம்.
பட் முக்கியமான விஷயம் இதில் பேர் பெல்லான் இருக்குது.
ஓ, அவ ரெஜிஸ்டர் பண்ணிக்க பெல்லாண்டு தாங்கட பேர் வச்சிருக்கணும்.
ஓகே, இனி பேர் மாற்றம் செய்யணும்.
நீங்கள் maya தானே மாற்றி மாற்றலாம். நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் மாற்றலாமா?
ஓகே, நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஃபார்ம் மாற்றிக்க மாற்றலாமா? ஓகே, பேர் மாற்றம் செய்யலாம் என்ன?
இதில் நீங்கள் அந்த டேட் ஆஃப் பர்த் அதெல்லாம் உங்களுக்கு சரியாக இருந்தால் சரி.
ஓகே, 8ஆம் மாதம் 7ஆம் தேதியோ?
ஓ, ஃபீமேலோ.
சரி, மற்ற ஃபீமேல் என்ன? ஓகே, இதான் அந்த நம்பர், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் KSL என்ன?
ஓ, ஆமாம்
ஓகே ஓகே. ஜெர்மன் ஷெப்பர்ட்னா GS, மிச்சம் அந்த நம்பர் ஒன்று வருது.
ஆமாம்.
Okay okay. இப்போ இதில் வந்து சிகேசியும் இருக்குண்ணே சர்டிஃபிகேட்
ஓ, சிகேசி கேஎஸ்எல் ரெண்டு இருக்குது.
ரெண்டே இருக்கு என்ன? ஓகே, இது வந்து இப்போ KSLன்றது பெடிகிரி சர்டிஃபிகேட் என்ன?
ஓ, அவன் ஜென்ரேஷனை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஃபுல்லாக இதுலேயே.
ஓகே, Right right okay. நான் வந்தோடனே கேட்டோடனே எனக்கு அந்த பைக் ஞாபகம் வந்து என்னென்னா, ஒரு மோட்டோ பைக்கோ ஆட்டோ செகண்ட் ஹேண்டில் வேண்டேக்கு அதுக்கு புத்தாகம் எடுத்து பேர் மாற்றுறோம், அதே விஷயம் தான் இது என்ன?
ஓ, இதுக்கும் அந்த மாதிரி தானே. இதில் ட்ரான்ஸ்ஃபர் ஃபார்ம் இருக்குது. நீங்கள் அவன் இதை நீங்கள் உங்களோட பேருக்கு மாற்றலாம்.
ஓகே, Right right okay. மற்ற நாங்கள் maya வை வேண்டினதும் பிந்தி 2 மாதம் கழிச்சு தான் வேண்டினது.
ஓ இல்லை, ஓ லேட்டாக தான்
ஓகே, அதால் பெல்லாண்டு இது வந்துருக்குது. நீ அடுத்த முறை மாயாண்டு மாற்றணும்.
மாயானுமா.
ஓகே, இது வந்து இப்போ நான் ஆன்லைனில் பதியலாமா இல்லை நேராக போய் எங்கேயும் பதியணுமா?
ஆன்லைன்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே போயும் செய்யலாம். அங்கே போனால் வண்டியில் செய்யலாம், கொழம்புல செய்யணும்.
கொழும்புல செய்யணுமா என்ன? ஓகே
ஆன்லைன்லேன்னா நீங்கள் இங்கே ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் செய்தீங்கன்னா அவன் செய்கிற அவன் ப்ரொசீஜருக்கு செய்து தருவேன்.
ஓகே, சரி கொடுக்கலாம் என்ன? ஓகே, மற்ற கொழும்புலன்னா நுகையை கூட இதோ இதில் அட்ரஸ் போட்டிருந்தேன்.
ஓ,
ஓகே, இப்போ பழைய ஓனர்கிட்ட பேர் இருக்குது. நீ ஜி தனுஷாந்தன்னு மாற்றணும், மாற்றினா தான் இந்த சந்தோஷம் கொண்டு வரும். ஓகே, மற்றது பார்த்தீங்கன்னா நானும் இந்த கடைக்கு ரெகுலர் கஸ்டமர் தான். அந்த வகையில் இப்போ யாரும் புதுசாக வீடியோ பார்த்தா உங்களோட ஃபார்முக்கு வந்து என்னென்ன வாங்கலாம்?
எங்களோட ஃபார்மில் பெட்ஸுக்குரிய எல்லாம் பண்ணலாம்.
என்ன வாங்கல? எல்லாம் வாங்கலாம், எல்லாமே பண்ணலாம்.
ஓ, அதுக்குரிய சாப்பாடுகள், மருந்து, கூடு
ஓகே, உயிரினங்கள் அண்டைக்கு. இப்போ இன்னும் ஒரு கேள்வி அண்டைக்கார கேட்டிருந்தவ, இப்போ நான் இம்போர்ட் பிளட் லைனில் வந்து german shepherd எடுக்கிறோம் தானே, அதே மாதிரி ரோட் பில்லர் மற்ற டோபர்மேன் பிஞ்சர் லேப்ரேட்டர் அதுகளும் எடுத்துக்கொள்ளலாமா?
எடுக்கலாம். ஆனால் அதுக்கேற்ற ப்ரைஸ் வரும்.
எடுக்கலாமா? விலை கூட வரும். Okay right.
Direct இம்போர்ட்டுன்ற குட்டின்றைக்கு அது அந்த ப்ரைஸ் கூட வேறு இருக்கும்.
ஓகே, இம்போர்ட் பிளட் லைன்னா கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படியே.
இப்போ ஒன் சைடு இம்போர்ட் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் விலை வித்தியாசம் வரும்.
ஓகே, குறைஞ்ச கொண்டு வருமே. நான் ரைட் ஓகே. வேறு உடனே எடுக்கலாமா இல்லை கொஞ்சம் டைம் எடுக்குமா?
கொஞ்சம் டைம் எடுக்கும், உடனே கஷ்டம்.
ஓகே ஓகே
என்ன அவ கேட்குற டைமுக்கு எங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி அந்த குட்டி இருக்கணும்.
ஓகே,
அதை அவ சொல்கிற இதுக்கு டைம் எடுத்து எடுத்து கொடுக்கலாம்.
எடுத்து கொடுக்கலாம். ஓகே, எவ்வளோ டைம் எடுக்கும் அப்படி?
எப்படியும் ஒரு 2 வீக்ஸுக்குள்ளேருந்து 1 மந்த்துக்குள்ளே எடுத்து கொடுக்கலாம்.
எடுத்து கொடுக்கலாம் வேணா. ரைட்டு. மற்ற அட்வான்ஸும் பே பண்ணணும் வேணா. Okay okay right. இல்லாட்டி சில பேர் சொல்லி போட்டு போவீங்க, அப்புறம் வேண்ட மாட்டாங்க.
போய் வேற ஏன்னா அது கோஸ்ட் கூட தானே.
ஓகே.
அப்போ எல்லாரும் விரும்ப மாட்டேன்.
ம்.
நம்ம விரும்பி கேட்டு வாராக்களண்டைக்கு அவை அட்வான்ஸ் பே பண்ணால் தான் நாங்கள் ஷுராவேக்குன்னு சொல்லி தேடி எடுத்து கொடுக்கலாம்.
Okay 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 right. மற்றது இப்போ நாங்கள் இம்போர்ட் பிளட் லைனில் ஒரு நாய் வேண்டைக்கு வந்து அதுக்கு கட்டாயம் சர்டிஃபிகேட் நாங்கள் வேண்டணுமா இல்லை வேண்டாமலும் விடலாமா?
சர்டிஃபிகேட் வேண்டினீங்கன்னா உங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். கட்டாயமாக அது சர்டிஃபிகேட் இருக்கேக்க அதோட ஜென்ரேஷன் நல்லதாக இருக்கும்.
ஓகே ஓகே
ஒரிஜினல் ப்ரீடுன்ற இது ஒன்று இருக்கும். மற்ற நீங்களும் குட்டி கொடுக்க டிமாண்ட் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே. ம். ஆ, சர்டிஃபிகேட் இருக்கணுடியா?
இப்போ நீங்களும் இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் சைன் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவர் வேணுமெண்டா சர்டிஃபிகேட் எடுக்கலாம்.
ஆஹா.
இல்லாட்டி நீங்களே சர்டிஃபிகேட் போட்டு கொடுக்கலாம்.
ஓகே. இப்போ நானும் சர்டிஃபிகேட் போட்டு கொடுக்கலாம். இப்போ மாயாக்கு ஒரு குட்டி வந்தா.
ஓ, இப்போ நீங்கள் உங்களுக்கு குட்டி வந்தால் நீங்கள் போட்டு கொடுக்கணும். இப்போ உங்களுக்காகவே தந்த மாதிரி நீங்கள் உங்கள் மாயாவுக்கு குட்டி பிறந்தால் இது நீங்கள் தான் கொடுக்கணும்.
ஓகே, நான் தான் கொடுக்கணும். அது என்னென்ன செய்கிறேன்?
அது நீங்கள் ஆன்லைனில் போட்டுட்டு இது தாய் தகப்பன், ஓ தாய் தகப்பன் இப்போ மாயாவுக்கு சர்டிஃபிகேட் இருக்குது, ஆனால்
நாங்கள் கேஎஸ்எல் அதில் செய்வோம். ஹிஸ்ட்ரி இருக்குது தானே நாங்கள்கிட்ட? ஓகே. மாறனா இல்லையோ?
மாறனுக்கு இல்லையல்லோ. அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வரும்.
ஆ ரைட். அப்போ ரெண்டுமே சர்டிஃபிகேட் இருந்தால் நான் ஓகே ஓகே.
Certificate
இப்போ ஒன்று தான் சர்டிஃபிகேட் இருக்கு அப்படியா? Okay right. Okay, நன்றி அக்கா. மற்றது யாரும் வேணுமென்னா கூட நம்பர் ஏதாவது சொல்லிவிடுங்களேன், பார்த்து எடுக்கக்கூடிய. Okay okay right right okay right.
077 937 0000, அப்படி இல்லாட்டி 021 221 7600.
நாங்கள் வந்து இங்கே தான் கூட சாமான் எடுக்கிறோம். பட் ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டாங்க, பெரிய வீடியோ, ரெண்டு பெரிய ரெண்டு படம் போட்டுனாங்களா.
ஆ
யாரும் வேணுமெண்டா அதுக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கொள்கிறேன், செக் பண்ணி பாருங்க. ஓகே, நன்றி அக்கா.
நன்றி.
Okay.
Now the morning is the afternoon. We lay awake in bed. The glass so loud as the hours pass.